ஸ்டார்ட்.
ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி காய் பறிச்சுட்டு வந்தார். ஸோ அதில் வந்து பப்பாளிக்காய் பருப்பு போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். பருப்பு வந்து நான் குக்கரில் வேகிறதுக்காக போட்டிருக்கேன். சும்மா 2 வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, பருப்பு, மஞ்சத்தூள் மட்டும் லைட்டாக போட்டிருக்கேன். இதை எடுத்து வேக வச்சிடலாம். 2 விசில் விட்டுட்டோம்னா பருப்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு இப்போ வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அதுக்கு தக்காளி வந்து சாம்பாருக்கு நான் பருப்பில் போடலை. இப்போ நம்ம வந்து காய் வணக்கி விடணும். அதனால் வந்து நம்ம அதோட தக்காளி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அதில் போடலை, பருப்பில் போடலை. இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நல்ல சப்போர்ட் கொடுக்குறீங்க. அதே மாதிரி எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எப்பவும் முழு ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறையா விஷயங்களை எடுத்துகிட்டே வந்துட்ருக்கோம் அடுத்தடுத்த வீடியோஸில். எங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும், ஷேர் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, இப்போ வரைக்கும் எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thank you. இதே மாதிரி எப்போவும் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எப்போவும் எங்களுக்கு தேவை. இருங்க, நம்ம இப்போ வந்து சாம்பார் தாளிக்க போகலாம். மண் சட்டி எடுங்க.
ரெடி.
இப்போ நம்ம வந்து சாம்பாருக்கு காய் வந்து வணக்கி வச்சிடலாம். பருப்பு வெந்தோன்னா அப்படியே எடுத்து சாம்பாரில் ஊற்றிடலாம். அதுக்காக இப்போ வந்து நம்ம காய் வணக்க போகிறோம். நான் இந்த ஸ்டைலில் தான் பப்பாளிக்காய் சாம்பார் வைப்பேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் பப்பாளிக்காயில் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னா அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன்.
சரி, அதை விட்டுறமோ. இப்போ பப்பாளியில் வந்து சாம்பார் வைப்பாங்களா அப்படின்னு சொல்லி தான் என்னோடய கேள்வி.
வைக்கலாம்.
வைக்கலாமா?
நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவே இருக்கும் எஸ்.
பப்பாளி காயில். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறவங்க பார்ப்பீங்கள்ல எப்படி நாங்கள் பப்பாளி காயில் சாம்பார் வைக்கிறோம் சமைக்கிறோன்ட்டு, அதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நாங்களும் அதனால தான் இந்த பப்பாளி காயில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் செய்யலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து நாங்கள் இப்போ அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். தேவையான இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுருக்குறாங்க. பச்சை மிளகா கூடயே தக்காளி எல்லாம் இது பண்ணிட்டாங்க. இப்போ மண் சட்டியில் ஒரு கடாயில் வச்சாச்சு. வச்சது பாருங்க, ஆயில் விட்டாங்க. சட்டி காஞ்சோடனே அது கடாயில் வெந்துட்டுருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சுல நம்ம பப்பாளி காய் சாம்பார் வச்சு. நம்ம இது ஒரு பக்கத்து வீட்டில் இருந்ததுங்க.
ஆமாம்,
இதை பப்பாளி காயை திருடிட்டு வந்துட்டோம். திருடிட்டு வந்துட்டுன்னு சொல்லக்கூடாது, கேட்டு தான் பறித்தோம். ஆமாம், சரிங்களா? சரி, இப்போ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கடுகு.
செய்முறையில் நீங்களே வச்சிருங்க.
செய்முறை நானே சொல்லிடவா? ஓகே, வீடியோவும் நானே எடுத்துடுறேன், செய்முறையும் நானே சொல்லிடுறேன். அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு குக்கரில் வெந்துட்டுருக்கு.
கடுகு வந்து நல்லா பொரியணும். எப்பயுமே கடுகு பொரியாமல் வந்து வெங்காயம் போடக்கூடாது. மண்சட்டி வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஹீட் ஆகிறதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சு கூட சமைச்சிக்கலாம். அந்த ஹீட்டு உங்களுக்கு வந்து மண்சட்டி நீங்கள் சமைச்சு முடிச்சு இறக்கி வச்சாலும் ரொம்ப நேரம் அந்த ஹீட்டு பேலன்ஸ் ஆகும். அதனால் மண்சட்டியில் சமைக்கிறது பெஸ்ட்டு.
எப்பயுமே நாங்கள் சொன்னது தானேங்க வீடியோவில், எப்பயுமே மண் சட்டியில் தான் சமைப்போம். அது உங்களுக்கே தெரியும். எங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்குலாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள். போடுங்க கருவேப்பிலைய.
கடுகு பொரியணும்.
கடுகு இன்னும் பொரியணுமா? பச்சை மிளகா கடி தெரிக்குது. அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டோங்க.
சாம்பார்லேயே வெங்காயம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் வெங்காயம் அளவாக போட்டால் போதும்.
ஓகே, நீங்கள் அறுத்து வச்ச அந்த பப்பாளி காயை கொஞ்சம் காட்ட முடியுமா?
இருங்க இருங்க. பப்பாளிக்காய் வந்து கொஞ்சம் எண்ணெயில் வந்து மசாலாலாம் போட்டு வணக்கிட்டு தான் அதுக்கப்புறம் பருப்போடு சேர்க்கணும்.
ம்.
அதனால தான் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது.
அம்மா அதை காட்டுங்க பப்பாளி காயை.
இது வந்து காய் தான், பழம் இல்லை. நல்லா பிஞ்சு காய் தான் பறிச்சுட்டு வந்தார்.
நல்லா பிஞ்சு காய் தான் பறிச்சுட்டு வந்தார். ஆனாலும் வந்து உள்ளே பார்த்திங்கன்னா இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு விதை கூட இல்லை காயில். நல்லா இருந்துச்சு. சரி, அதனால தான் இன்றைக்கி சாம்பார் தான் எப்படியும் வைக்க போகிறோம். அதை பப்பாளி காயவே போட்டு சாம்பார் வச்சிடலாம்
அப்படின்னு முடிவு பண்ணிட்டோங்க. அதே மாதிரி வெங்காயம் எப்பயுமே நீங்கள் பார்க்குற மாதிரி தான் வெங்காயம் வந்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அடுத்து இது கூடவே தக்காளி இருக்குங்க. தக்காளி ஆட் பண்ணிடலாம். பப்பாளி காய் நல்லா இருக்குது.
இப்போ வந்து தக்காளி சேர்த்துடலாம்.
போடுங்க.
ரெண்டே ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியை தான் கட் பண்ணியிருக்கேன். எப்பயுமே தக்காளி போட்ட உடனே லைட்டாக அதனால உப்பு வந்து சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வதங்கிடும்.
ஓகே,
எல்லோரும் எங்கெங்கேருந்து எங்களை ஃபாலோ பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. எந்த ஊர்லேருந்து எங்கள் சேனலை பார்த்துட்ருக்கீங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
எங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் வந்து இப்போ தான் ஒரு 3 மாதம் ஆச்சு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. சரி, அதுலேருந்து தொடர்ந்து இந்த வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு இப்போ வந்த சப்ஸ்கிரைபரு பரவாயில்ல, சந்தோஷம். இதுக்கு மேலேயே வரணும். உங்கள் ஆதரவை கொடுங்க. ரொம்ப மஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள் எங்கள் வீடியோவில். நாங்கள் போடுறதெல்லாம் ஏதாவது பிழை இருந்தாலும் சொல்லுங்கள், அதில் தவறு இருந்தாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டே இருங்க. ரொம்ப நன்றி. சரிங்களா? நீங்கள் இது வரைக்கும் ஆதரவு தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு மேலேயே ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு நன்றி இப்போயே நான் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். இப்போ தக்காளி
தக்காளி வந்து நல்லா வேகட்டும்.
அதை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பருப்பு வச்சுருந்தோம். அது இப்போ விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று. அது எத்தனை விசில் நம்ம வரணும்?
அது ஒரு 3-4 விசில் வரணும்.
4 விசில் வரணுமா? ஓகே. நல்லா வேக வச்சிடணும்ல தக்காளி வெங்காயத்தை.
ஆமாம், இல்லைன்னா எங்கள் வீட்டில் தக்காளி பொறுக்கவே நேரம் ஆகுதுங்க. இப்போ வந்து நம்ம காய் வந்து சேர்த்துடலாம்.
இப்போ வெட்டி வச்ச பப்பாளி காயை எடுத்து போட்டுடுறோம்.
அரை காய் தான் போட்டிருக்கேன், இன்னும் அரை காய் வச்சுருக்கேன். 2 பேருக்கு தானே.
இது காய் தான், பழம் இல்லை. எல்லோரும் பப்பாளி பழத்தை போட்டு சாம்பார் வைக்கிறேன்னு நினைச்சிடாதீங்க, இது காய் தான்.
ஆமாம், காய் தாங்க.
இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து சின்னதாக வச்சுட்டு
கொஞ்சம் மஞ்சள்.
மஞ்சத்தூள், இன்னொரு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணலாம்.
ஓகேவா? விசில் போதுமா?
இன்னும் ஆஃப் பண்ணலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ அதுக்கப்புறம் வந்து சாம்பார் தூள்.
சாம்பார் தூள்.
அளவு எனக்கு தெரியும், அதனால தான் நான் போடுறேன். நீங்கள் சமைக்கிறவங்க நீங்கள் எப்படி அளவு போடுவீங்களோ அந்த மாதிரி அளவு போட்டுக்கோங்க. எப்பயுமே சாம்பாருக்கு வந்து மல்லித்தூள் தான் டேஸ்ட்டு.
ஓகே நினைக்கிறேன். குக்கருக்கு ஆஃப் பண்ணிடுங்க.
மிளகாய் தூள், பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம். ஸோ அதனால் காரம் மட்டும் பார்த்து போட்டுக்கலாம். ஆல்ரெடி பருப்பில் நான் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளிலையும் உப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போயும் உப்பு போட்டு
லைட்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் திரும்பி நீங்கள் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். குக்கர் வந்து விசில் ஆடுற வரைக்கும் லைட்டாக இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சோம்னா காய் 2 நிமிஷம் வெந்துடும். பப்பாளி வந்து ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, கொஞ்சம் நேரம் வெந்துடும். எப்பயுமே சாம்பாருக்கு வந்து லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துப்பேன். பெருங்காயத்தூள் இல்லை, ஸோ அதனால் பெருங்காயத்தூள் எனக்கு சேர்க்கலை. உருளைக்கிழங்கு
2 நிமிஷம் மூடி வச்சாச்சு, அவ்வளோதான். ஓகே. அம்மு, அடுத்து என்ன பண்ணுறீங்க?
பார்த்திங்கன்னா பருப்பு வந்து நமக்கு வெந்துருச்சு.
அது குக்கரில் வச்சது இல்லைங்களா அந்த பருப்பு?
ஆமாம்,
ஓகே.
இப்போ வந்து அதில் ஒரு கொதி வர லைட்டாக கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே பருப்பை தூக்கி கொட்டிட்டு மூடி வச்சோம்னா காய் வெந்ததுக்கப்புறம் சாம்பார் ரெடி.
ம்.
ம்.
பார்த்தீங்கன்னா காயில் வந்து லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். காய் சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் வந்து பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பருப்பு நம்ம சேர்த்துட்டோம்ல.
பருப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து இது வந்து நல்லா கொதித்து காய் வெந்துருச்சுன்னா சாம்பார் ரெடி. இனி இதில் எதுவுமே சேர்க்க வேணாம், கரெக்டாக இருக்கும். எல்லாமே காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஆ.
இன்றைக்கி ரெசிபி அவ்வளோதான். இன்றைக்கி வந்து சாம்பார் சாப்பாடு தான். உருளைக்கிழங்கு பொரியலும் செய்ய போகிறோம். ஆனால் அதோட ரெசிபி அன்றைக்கே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து அந்த ரெசிபி வேணும்னா நீங்கள் உருளைக்கிழங்கு ரெசிபியில் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எங்கள் சேனலுக்கு எப்போவும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை முழுக்க முழுக்க கொடுங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுற இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you for வாட்சிங். Keep supporting. Love you all. Bye.